ரொம்ப சீர்குலைஞ்சி தான் போயிட்டுருக்கு. என்னன்னா சிறு வயசுல இப்படி இருக்கும்போது இன்னும் அவனுடைய படிப்பு எனர்ஜி கூட கூட அவனுடைய வளர்ச்சியெலாம் இந்த மாதிரி போயிட்டுருக்குன்னு அவங்க வந்து வீட்டில் உடைய இதோடைய பழக்க வழக்கங்கள்லாம் அன்பாக கொண்டு வந்து அந்த ஸ்கூலில் எப்படி இது பண்ணணும், அவங்க பெரியவங்களை ஊற்றணும், ஆசிரியர்களும் வந்து இந்த மாதிரி தான் பின்படுத்தணும். நிறைய கவர்மெண்ட் வந்து அது ஊக்கம் கொடுக்கணும். சின்ன வயசுல இந்த அருவா எடுக்கிறது, இந்த கத்தி கொடுத்துட்டு வர்றது, அதெல்லாம் வந்து அந்த இதில் பெரியவங்க தான் அதை வந்து சின்ன வயசுல இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஸ்கூலுக்கு போனால் பாடம் படிக்கணும், இல்லை கோயிலுக்கு போகிற மாதிரி அது ஒரு கோயிலாக நினச்சி செய்யணும். அது வந்து பெரியவங்களுடைய பெரியவருடைய கடமை. அது அவங்களுக்கு ஓட்டு சதவீதம் தான் ஃபுல்லாக இலவசம் கொடுத்தாலே ஓட்டு சதவீதம் தன்னாக்கில் வந்துடும். அது மாதிரி தேர்தல் வருதுன்னா அதுக்கு அதுக்கு எல்லாம் அவங்க அவங்க மக்களுடைய காம்படிஷன் என்னன்னு அதை வீக்னஸ் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு அதுக்கு செஞ்சுட்டா அவங்க ஓட்டு சதவீதத்தை அவங்க எடுத்துக்கிடுவாங்க. இதை வந்து சின்ன விஷயம்ங்கிறது அது பெரிய எடுத்து செய்யணும். அது கவர்மெண்டால் அது அசாதாரணமாக இருக்கிறது. இப்போ இப்போ பெரிய பெரிய பில்டிங் கட்டணும், இந்த இடத்துல எவ்வளோ இடம் கிடக்கு, இந்த இடத்துல எவ்வளோ பில்டிங் போடலாம் அப்படின்னு தான் அவங்க கான்ட்ராக்ட் ஒரே கட்டிங் தான். இப்போல்லாம் அவனுக்கெல்லாம் கட்டிங் தான், வசூல் பண்ணுறதுக்கே டைம் கிடைக்க மாட்டேங்குது. இவ்வளோ எவ்வளோ எனக்கு பதினஞ்சு பர்சன்ட் கொடுத்தியாப்பா, இப்போ இருபது பர்சன்ட் கொடுத்தியான்னா அவனுக்கு இதுக்கே டைம் அவனுக்கு பத்தலை. கோடி கணக்கான பணத்தை ரொட்டேஷன் பண்ணுறது, இங்கே கான்ட்ராக்ட் எடுக்கலாமா, அங்கே கான்ட்ராக்ட் எடுக்கலாமா, யோ இந்த பிரச்சனையா தள்ளி வையா, நான் அவன் கான்ட்ராக்டு இருபத்தஞ்சி பர்சன்ட் தரேன் இருக்கான், அவங்க ரோடு போடணும்னு சொல்லியிருந்தானா என்னாச்சுன்னு கேட்டியா, இது பண்ணியாங்களா? அதை தான் ஒழிய அமைச்சர்கள் ஒழிய இந்த அரசியல்காரங்களுக்கு சாதாரண மக்களுக்கு கண்டுக்கிடவே மாட்டாங்க, எதுவுமே இது பண்ண மாட்டாங்க, பார்க்க கூட மாட்டாங்க. என்னன்னா விஷயம், பெரிய பெரிய பில்டிங் ஒரு இடம் காலியாக கிடந்ததுன்னா அந்த பில்டிங்கை அந்த எத்தனை கோடி ரூபா வருமானம் வர்றதை தான் பார்ப்பாங்க. அப்படியே ஒரு சின்ன குழந்தையோ ஒரு எவனோ ரோட்டை அடிபட்டான், இந்த மாதிரி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் அந்த ரோடு இவ்வளோ ரோடு சின்ன ரோடாக இருக்கும், ஹாஸ்பிட்டலில் பெரிய ரோடாக இருக்கும், அதை கூட விரிவு பண்ண மாட்டாங்க. பொதுமக்கள் அதில் போய் அடிச்சுட்டு ஒருத்தன் ஒருத்தன் காலை ஒடிஞ்சிட்டுலாம் போகிறாங்க, அதை கண்டுகொள்ள மாட்டாங்க. என்னன்னா வருமானம் கட்டிங் கட்டிங் கிடைக்கா குட்டிங் கிடைக்கா அதை தான் பார்க்காங்க ஒழியா அதில் வருமானம் கிடைக்கி, அதனால் அதை தான் நிறைவேற்றி பண்ணுவாங்களோ ஒழியா இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ என்னன்னா ஒரு கோடி கணக்கில் வருமானம் தான் தான் பார்க்கணும் ஒழியா எந்த விஷயமும் பார்க்கறதே கிடையாது. இதை வந்து பொதுமக்கள் ஏற்றுக்கிட்டு நல்லா என்னுடைய பயன்படுத்திக்கணும். முதல்வர் என்ன சொல்றாரு, எல்லாம் கல்வித்துறை அமைச்சர்லாம் கரெக்டாக பார்த்துட்டு தான் இருக்காங்கன்னு தான் சொல்ல தான் செய்வார். அவருக்கும் வந்து உண்மையில சொல்லப்போனால் அவருக்கு ஒரு எட்டு வைக்கிறதுக்கே இத்தனை கோடி ரூபா ஆகுது. அதனால் வந்து அவருக்கு வந்து பேசி என்ன இப்போ ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது அவரால். ஒன்று என்னத்த அமைச்சர் மார்களே அப்படி இருக்கும்போது அவர் சில பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த விஷயத்த அவர் கண்டு கண்டாமல் ஏற்றுக்கிறார். இதெல்லாம் சின்ன விஷயம், இதை எப்படி ஏற்றுக்கிடுவாரு? அதான் விஷயம். ஏன்னா பெரிய பெரிய கான்ட்ராக்டு இத்தனை கோடி ரூபா ப்ராஜெக்ட் முடங்கி கிடக்கப்பா, அதை பாருங்கப்பா இதை பாருங்க. அவங்களுக்கு பேசுகிற கூட டைம் இல்லை. என்னன்னா ஒரு நாளைக்கு வந்து பன்னெண்டு மணி நேரம் வருது. அவன் பன்னெண்டு மணி நேரம் தூங்குறதுக்கே டைம் சரியாது. அதனால இதை போகிறதுக்கே டைம் சரியாது. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள எவ்வளோ இத்தனை கோடி ரூபாய் பார்க்கலாம், இங்கே ஏதோ ஒன்று கான்ட்ராக்ட் எடுக்கலாம், அது அங்கே கான்ட்ராக்ட் எடுக்கலாம். இவன் நாற்பது பில்டிங் போடுறேன், இதை ஃபஸ்ட்டு நாலு பில்டிங் இருக்கா இதை தட்டுப்பா, ஒரு நாற்பது பில்டிங் ஏற்றுப்பா, இவன்ட்ட இந்த ப்ராஜெக்ட் கொடு, இவட பாஞ்சு பர்சன்ட் கிடைக்குன்னு தான் பார்க்கணும் இல்லையா. சாதாரண மக்களை யாரும் பார்க்கறது கிடையாது. உடைக்கு ஒன்றும் உடைக்கு கொடுத்ததுக்கு கூட ஒரு நேரம் சோத்துக்கு வழி இல்லாதவருக்கும் ஜனங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதை யாரும் பார்க்கறது கிடையாது. அவங்க பாட்டில் காரில் ஃப்ளைட்டில் வந்த மாதிரி சர்ரு பொருள் சர்ரு பொருள்னா போயிட்டு இருப்பாங்க இல்லையா. அவங்க இந்த அப்படியே ஒரு வணக்கம் போட்டால் ஒரு ஐநூறுரூவா கொடுத்துடலாம்ப்பா, எப்பா அவன் வணக்கம் போட்டான் ஒரு ஐநூறுரூவா கொடுத்துரு, அதை தான் போலியா பார்க்க இல்லையா. ஒன்லி துட்டு தான், மற்றபடியாக வேறு எதுவுமே பார்க்க மாட்டாங்க. இதை வந்து அரசாங்கம் வந்து சரியான ஒரு அரசாங்கம் கிடையாது. எந்த அது தமிழன் தமிழன் சொல்கிறாங்க, வாய் வழியாக சொல்கிறாங்க, ஆனால் செய்கையில் கிடையாது. இது நடைமுறைக்கு வரணும்னா அது ஜனங்க வந்து எல்லாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சாதான் நீங்கள்லாம் வாழ முடியும். நீங்கள்லாம் இந்த சின்ன எந்த வயசுலையும் இந்த சின்ன வயசுல நடக்குது, பெரிய வயசுல நடக்கும், அடுத்தடுத்து பரவும். அதை வந்து ஒரு அரசாங்கம் அது சட்டம் திட்டம் சரியான போட்டால் தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் கையில் உங்கள் கையில் தான் இருக்கிறது.